புகழுக்கும் இகழ்ச்சிக்கும் மத்திய மக்களுக்கு வித்தியாசம் தெரியல. அதாவது ஏதாவது மக்கள் நம்மளை பற்றி பேசினாலே போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை போய் புகழ்னு நினச்சிக்கிறாங்க. எப்படி ஒருத்தர் பேசுகிறாங்க, இப்போ வந்து ஒரு அதாவது இப்போ வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ஆளாக மாறிட்டாலே போதும், அதுவே புகழ்னு நினச்சிக்கிறாங்க. புகழ்னா புகழ்ந்து பேசுகிறது, பாராட்டி பேசுவது, அதுதான் புகழ். எல்லாத்துக்கும் நீ தெரிந்த ஒரு ஆளாக மாறிட்டாலே அது வந்து புகழ் கிடையாது. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ஆளாக இந்த இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன எல்லாத்துக்குமே தெரியும் அப்படின்னு அப்போ வந்து புகழுக்கும் அவங்க வித்தியாசம் தெரில. எல்லாத்துக்கும் தெரியுதுன்னா என்ன மாதிரி தெரியுது, என்ன மாதிரி உங்களை ஒன்று எல்லோரும் நம்மளை பற்றி பேசினாலே போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லோரும் நம்மளை பற்றி பேசினா போதும், அதை போய் புகழ்னு நினச்சிக்கிறான். புகழ்னா புகழ்ந்து பேசணும், இகழ்ந்து பேசக்கூடாது. இகழ்ந்து பேசக்கூடாது. எல்லாருக்கும் உன்னை பற்றி தெரியும், ஆனால் எப்படி பேசுகிறாங்க, உன்னை வந்து இகழ்ந்து பேசுகிறாங்க. அப்போ நீ நாளைக்கு உனக்கு ஒரு வீழ்ச்சி வந்ததுன்னா மக்கள் சந்தோஷப்படுவாங்க. புகழ்ந்து பேசுனாக்க நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்ததுன்னா மக்கள் உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, உனக்கு எதுவும் ஆக விடாமல் பார்த்துப்பாங்க. அதான் புகழ்ந்து பேசுகிறதுக்கும் இகழ்ந்து பேசுகிறதுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ வந்து ஒருத்தர் வந்து கொள்ளையடிக்கிறாரு, அல்லது கொலை ஏதாவது பண்ணுறாரு, ரவுடியாக இருக்கார், தமிழ்நாடு முழுக்க இவருக்கு தெரியும், போலீஸ் வந்து அவரை வந்து பிடிக்கவே முடியல அப்படின்னா மக்கள் அவரை பற்றி பேசுவாங்க. ஆனால் எப்படி பேசுவாங்க? இன்னும் ஏன் மாட்ட மாட்டேங்கிறாரு, எப்போ இன்னும் ஏன் அந்த போலீஸ்காரங்க அந்த ரவுடியை பிடிக்க முடியல, அப்போ இப்போ என்னைக்கு பிடிபடுறாரோ அன்னைக்கு மக்கள் மகிழ்ச்சி அடைவாங்க. என்கவுண்டர் போடுறாங்க, அப்படி என்கவுண்டரில் பண்ணுறாங்க, என்கவுண்டரில் அந்த ரவுடியை போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னா மக்கள் மகிழ்ச்சி அடைவாங்க. அதுதான் புகழ்ச்சிக்கும் இகழ்ச்சிக்கும் உள்ள வித்தியாசம். எல்லோரும் பேசுகிறாங்க, எல்லோரும் பேசணும், என்னை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதை வேணாலும் இன்றைக்கி செஞ்சிட்ருக்கான். அது அந்த மனப்பான்மையில் தான் லஞ்சம் வாங்குறதுக்கே காரணம். லஞ்சம் வாங்கி பெரிய அளவில் சொகுசாக வீட்டை கட்டி வாழ்க்கை நடத்துறது, ஆடம்பரமாக வாழ்கிறது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ஆடம்பரமாக எல்லோரும் இவனை பற்றி பேசுகிறாங்க, ஆனால் எப்படி அதுவே இவனுக்கு பெரிய திருப்தியாக இருக்குது. ஏன்னா கெட்ட செயல்கள் செய்கிறவங்களுக்கு எல்லோரும் நம்மளை பற்றி பேசினாலே போதும், அதுவே புகழாக நினச்சிப்பான். புகழ்னா என்னன்னு இவங்களுக்கு தெரியாது. எப்படி ஒன்றா பேசுகிறாங்க, நீ லஞ்சம் வாங்கிட்டு சொகுசாக நீ வாழ்க்கை நடத்தலாம், ஊழல் பண்ணி நிறைய பணத்தை சம்பாதிச்சு சொகுசாக ஒரு வாழ்க்கை, பெரிய வீடெல்லாம் கட்டி சொகுசாக ஒரு வாழ்க்கை வாழலாம். ஆனால் என்னைக்காவது மக்கள் எப்படி பேசுவாங்க, எப்போ இவன் மாட்டான், இவனெல்லாம் ஏன் போலீஸ் பிடிக்க மாட்டேங்குது, இவனை சிறையில் அடைக்கலாமே, எப்படி மக்கள் அநியாயமாக அப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாருமே இவரை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க, அந்த லஞ்சம் வாங்குறவரை பற்றி. அதை போய் இவர் என்ன பண்ணுறாரு, எல்லாருமே என்னை பற்றி பேசுகிறாங்க, எனக்கு ரொம்ப பெரிய புகழ் வந்துருச்சு, எங்கே போனாலும் என்னை பற்றி இது எல்லாத்துக்குமே தெரியும். எந்த வகையில் தெரியும் அப்படின்னா, நீ கொள்ளையடித்து ஊரில் மக்கள் பணத்தை கொள்ளையடித்து ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க, அந்த கோபத்தில் மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க, இகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவே வந்து இவனுக்கு பெரிய சந்தோஷத்தை தருது.
இகழ்ச்சியை எல்லாரும் பேசுகிறாங்க, ஆனால் இகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது தெரியாமல் இல்லை, அதுவும் தெரியும், இகழ்ந்துகிட்டு இருக்காங்க. அது அவருக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. கெட்ட செயல்கள் செய்கிறவங்களுக்கு இகழ்ச்சியே சந்தோஷத்தை கொடுக்கும். இகழ்ச்சி இகழ்கிறாங்க, அதுக்கு பயப்படாமல் கெட்ட செயல்களை துணிஞ்சு செய்கிறாங்க, அவங்களுக்கு அந்த இகழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். இகழ்ச்சியை சந்தோஷமாக ஏற்றுக்கிறவங்க கெட்ட செயல்களை துணிஞ்சு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இகழ்ச்சியை பார்த்து நம்ம பயப்படணும். இகழ்ச்சியை பார்த்து நம்மளை நாமே திருத்திக்கணும். அதே மாதிரி எப்படி இப்போ நல்ல செயல்கள் செஞ்சால் மக்கள் புகழ்வாங்க. நல்ல செயல் செஞ்சால் மக்கள் புகழ்வாங்க. புகழ்ச்சிக்கு, அதான் இகழ்ச்சிக்கும் உள்ள புகழ்ச்சிக்கும் உள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிட்டு புகழ்ச்சிக்கு தான் ஆசைப்படணும். இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க நம்மளை பற்றி பேசணும், உலகம் முழுக்க நம்மளை பற்றி பேசணுன்னா ஈஸியாக அதை பேச வைக்கலாம். ஒரு கெட்ட செயல்கள் செஞ்சாக்கா ஈஸியாக பேச வைக்கலாம். ரொம்ப ரொம்ப மலிவான விஷயத்த ஒரு செஞ்சாலே போதும், தமிழ்நாடு முழுக்க உங்களை பற்றி தான் பேசுவாங்க. எது வேணாலும் செய்யலாம். ஏன் ரோட்டில் அம்மனமாக கூட ஓடுங்க, அதை வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுங்கள், உங்களை வந்து தமிழ்நாடே பேசுவாங்க. அல்லது வந்து ஏதோ ஒரு கெட்ட செயல்கள் செஞ்சால் ரீச் ஆகிடலாம், உடனே ரீச் ஆகிடலாம். ஆனால் சீக்கிரமாக முடிஞ்சிடும். சீக்கிரமாக நீங்கள் ரொம்ப தூரம் பயணிக்க முடியாது, உங்கள் வாழ்க்கை சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதனால் நல்ல செயல்கள் செஞ்சால் உங்களுக்கு பாதுகாப்பு, அது நிலச்சி நிற்கும், மக்களும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. மக்களுடைய ஆதரவே உங்களுக்கு பாதுகாப்பாக மாறும். அது உங்களுக்கு சந்தோஷம். மக்களே வந்து வாழ்த்துவாங்க, பாராட்டுவாங்க. அதனால் புகழ்ச்சிக்கும் இகழ்ச்சிக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்துக்கணும். நான் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபராக மாறிவிட்டாலே அது புகழ்ச்சின்னு நினச்சிக்க கூடாது. எல்லோரும் உங்களை பற்றி எப்படி பேசுகிறாங்க, பெரும்பான்மையானோர் எப்படி பேசுகிறாங்க, எல்லோரும் எப்படி பேசுகிறாங்கன்னா பெரும்பான்மை நிறைய பேர் குறை சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் பேர் அதாவது கெட்டவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுற ஆட்கள் இந்த உலகத்தில் இருப்பாங்க. கெட்டவங்களுக்கு கெட்டவங்க தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, நல்லவங்களுக்கு நல்லவங்க கெட்ட. பெரும்பான்மையான ஆதரவு உங்களுக்கு எப்படி இருக்குது, பெரும்பான்மையானோர் உங்களை எப்படி என்ன பண்ணுறாங்க, புகழ்கிறாங்களா இகழ்கிறாங்களா, அதை தான் பார்க்கணும். எல்லாருமே எல்லாரையும் புகழ மாட்டாங்க. அப்படி ஒருத்தர் கூட ஒருத்தர் தவறாமல் ஒருத்தரை வந்து எல்லாருமே புகழ மாட்டாங்க. அதனால் வந்து கொஞ்சம் பேர் இகழ செய்வாங்க. அதனால் பெரும்பான்மையானோர் உங்களை என்ன சொல்கிறாங்க அதை வச்சு நீங்கள் உங்களை பற்றி நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். பெரும்பான்மையானோர் உங்களை புகழ்கிறாங்க அப்படின்னா நீங்கள் நல்லது செய்கிறீங்கன்னு அர்த்தம். பெரும்பான்மையானோர் உங்களை வந்து திட்டுறாங்க அப்படின்னா அது கெட்டது செய்கிறாங்கன்னு அர்த்தம். அதனால் புகழ்ச்சிக்கும் இகழ்ச்சிக்கும் வித்தியாசம் தெரியணும். பெரும்பான்மையானோர் உங்களை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னாலே அது வந்து பெரிய புகழ் அடைஞ்சிட்டேன், எல்லோரும் என்னை பற்றி பேசுகிறாங்கன்னு. எப்படி பேசுகிறாங்க, இகழ்ந்து பேசுகிறாங்களா புகழ்ந்து பேசுகிறாங்களா? அப்போ இகழ்ந்து பேசுனா உங்களுக்கு ஆபத்து. சீக்கிரம் எப்போ வேணாலும் உங்கள் பயணம் முடிவடைஞ்சிரும். அது புகழ்ந்து பேசுனா நீங்கள் நிலச்சி கடைசி வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கலாம். மக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுத்து பாதுகாப்பு கொடுப்பாங்க.